Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமா இருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். எப்படி இருக்கணுமா? சகோதர சிநேகத்துல ஒருவர் மேல் ஒருவர் பட்சமா இருங்கள். கர்த்தருடைய வார்த்தை பேச சொல்லப்பட்டிருக்கு, பட்சமா இருங்கள். சகோதர சிநேகம், சகோதர சகோதரிகளுடைய சிநேகத்துல ஒருவர் மேல் எப்படி இருக்கணுமா? அன்புள்ளவர்களா இருங்கள், பட்சமா இருங்கள். அந்த பட்சமா இருங்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? அர்ப்பணிப்புடன் இருங்கள், அன்புடன் இருங்கள், நேசத்துடன் இருங்கள், பாசத்துடன் இருங்கள், மென்மையுடன் இருங்கள். ஹல்லேலூயா. அந்த பட்சமா இருங்கள் என்ற ஒரு வார்த்தைக்கு ஒருவர் மேல் ஒருவர் எப்படி இருக்கணுமா? சகோதர சிநேகத்துல எப்படி இருக்கணுமா? மென்மையானவர்களா இருக்கணும், நேசமுள்ளவர்களா இருக்கணும், பாசமுள்ளவர்களா இருக்கணும், அன்புடன் இருக்கணும். அது மட்டும் இல்ல, அர்ப்பணிப்புடன் இருங்க ஒருவர் மேல் ஒருவர். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாள் இன்றைக்கு நம்மளோடு பேசுகிற கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள். இன்றைக்கு ஒருவர் மேல் ஒருவர் நம்ம கசப்புள்ளவர்களா இருக்கிறோமா, வைராக்கியம் உள்ளவர்களா இருக்கிறோமா, கோபம் உள்ளவர்களா இருக்கிறோமா, எரிச்சல் உள்ளவர்களா இருக்கோமா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை, ஆண்டவரே நான் என்னவா இருக்கிறேன், சத்திய வசனம் என்னை நோக்கி கடந்து வருகுதப்பா. நான் சகோதர சிநேகத்துல, இன்றைக்கு சகோதரி சிநேகத்துல நான் எனக்கு பிடிச்சவங்களோட நல்லா பேசிட்டு எனக்கு பிடிக்காதவங்களோட நான் எப்படி பேசி கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே? ஆனா வேதம் சொல்லுது, சகோதர சிநேகத்துல சகோதரி சிநேகத்துல எல்லார் மேல எப்படி இருக்கணும்? ஒரே மாதிரி தான் அங்க இருக்கணும். இவங்களை கண்டா ஒரு மாதிரி, அவங்கள கண்டா ஒரு மாதிரி, அப்படி சொல்லல கர்த்தருடைய வார்த்தை. சகோதர சிநேகத்துல நான் சகோதரியா இருக்கிறதுனால சகோதரி சிநேகத்துல ஒருவர் மேல் ஒருவர் எப்படி இருக்கணும்? பாசமுடன் இருக்கணும், அன்புடன் இருக்கணும், அர்ப்பணிப்புடன் இருக்கணும், நேசத்துடன் இருக்கணும், மென்மையுடன் இருக்கணும், பாசத்துடன் இருக்கணும்னு வேதம் சொல்லுதுங்க. ஒருவர் மேல் ஒருவர் எப்படி இருக்கணும்? மென்மையுடன், பாசத்துடன், பணிவுடன் இருக்கணும். அது மட்டும் இல்ல, கனம் பண்ணுகிறதுலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். கனம் பண்ணுகிறதுலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன? மரியாதை கொடுக்கிறதுலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்ம குடும்பத்துல மரியாதை கொடுப்போம். அறிமுகம் இல்லாத ஜனங்களுக்கு, அறிமுகம் இல்லாதவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கிறோமா? கனம் பண்ணுகிறதுலே முந்திக் கொள்ளுங்கள். இயேசுவை நமக்கு தெரியும், அவரை நம்ம கனம் பண்ணுகிறோம். ஆனா ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதான்னு கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கர்த்தர் கொடுக்கிறாரு. நம்ம அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ரெண்டே முக்கால் மணி நேரம் கர்த்தருக்கு நம்ம நிச்சயம் கொடுக்கணும். கர்த்தரை நம்ம கனம் பண்ணுகிறோம். நம்ம காணிக்கையில கர்த்தரை கனம் பண்ணணும். தசம பாகத்துல கர்த்தரை கனம் பண்ணணும். ஹல்லேலூயா. பெரியவர்களுக்கு நம்மள நம்ம என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். பெரியவர்களுக்கு ஆண்டுகள் தோறும் கிறிஸ்துமஸ் மாத்திரம் இல்லைங்க, அவர்களை நமக்கு கர்த்தர் கொடுத்த தாய் தகப்பனை கனம் பண்ணணும்.
உறவுகளை கனம் பண்ணணும். ஒருவர் மேல் ஒருவர், ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுக்கறதுல ஒருவருக்கொருவர் என்ன பண்ணணும்? யாரு செஞ்சா என்னங்க? கர்த்தர் எனக்கு தா கொடுத்த தாய் தகப்பன், எத்தனை பிள்ளைகள் என் தாய்க்கு பிறந்தா என்னங்க? நான் அவங்களுக்கு என்ன செய்யணும்? கர்த்தர் சத்திய வசனம் எனக்கு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சு செய்வேங்க. கர்த்தருக்கு நான் கர்த்தரை கனம் பண்ணி, கர்த்தர் கொடுத்த தாய் தகப்பனை, கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை நான் கனம் பண்ணுவேங்க. அது கர்த்தருக்கு பிரியம். உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியங்க. கர்த்தர் விரும்புகிற காரியம் ஒரு காரியம். மரியாதை செய்வதில் என்ன பண்ணணுமா? முந்திக் கொள்ளணும். பிறர் உங்களை விட மதிப்பு மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். என்னை விட அவங்க பெஸ்ட்டுங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப மரியாதைக்குரியவங்க, பெரிய அது நம் உங்களை விட மதிப்புக்கு உரியவர்களா எண்ணுங்க. என்னை விட அவர்கள் ரொம்ப மதிப்பு மரியாதை கொடுக்கிறவங்க, கனம் கொடுக்கிறவங்க, கனம் பண்ணுகிற உரியவர்களா நம்ம எண்ணணுமா? அழகான ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி சொல்லப்பட்டிருக்கு? அன்பில் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்புடன் இருங்கள், உங்களை விட ஒருவரை ஒருவர் மதிங்க. உங்களை உங்களை விட ஒருவரை ஒருவர் மதியுங்கள். சகோதர பாசத்துடன் ஒருவருக்கொரு இருங்கள். என் பாசமாக இருங்கள், என் பாசமாக இருங்கள். கர்த்தருடைய வார்த்தை இருக்கு, என் பாசமாக இருங்கள். அது மட்டும் இல்ல, உண்மையான பாசத்துடன் ஒருவரை ஒருவர் நேசியுங்கள். உண்மையான பாசம். இன்றைக்கு இயேசு சிலுவையில சிந்தின பாசம், சிந்தின ரத்தம் உண்மையான நேசத்தை குறிக்குது, உண்மையான பாசத்தை குறிக்குது. அன்பு தேவ ஜனமே, மரியாதை காட்டுவதில் ஒருவரை ஒருவர் மிஞ்சுங்கள், கௌரவிப்பதில் ஒருவரை ஒருவர் மிஞ்சுங்கள். ஹானர் பண்ணுங்க, கௌரவிங்க. கர்த்தர் எனக்கு கொடுத்த தாய் தகப்பன் ஆண்டவரே, நீர் கொடுத்த தாய் தகப்பன் உமக்கு நன்றி. கர்த்தர் கொடுத்த போதகர் ஐயா, அப்பா போதகர் போதகர் குடும்பத்துக்காய் நான் நன்றிகளை செலுத்துறேன். ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் எனக்கு ஆவிக்குரிய மன்னாவை கொடுத்தாங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் அனுதினமும் தேவ மன்னாவை எங்களுக்கு கொடுத்தாங்கப்பா. நான் அவங்கள கனம் பண்ணுறேன் ஆண்டவரே, நீர் கொடுத்த ஆவிக்குரிய தகப்பனை நாங்கள் கனம் பண்ணுறோம், அவர் குடும்பத்தை நான் கனம் பண்ணுறேன்ப்பா. கர்த்தர் கொடுத்த அநேக சகோதர ஜெபத்தினால எங்களை தாங்குனாங்கப்பா. சகோதர சகோதரிய நான் மதிப்புக்கு உயர்வர்களா என்ற ஆண்டவரே, மதிப்புக்கு உயர்வானங்களா எண்ணுகிற ஆண்டவரே, நான் கனம் பண்றேன். இவர்களெல்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்களப்பா உன்னதமான தேவனே, உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் காணிக்க தசமபாக நேரத்துல மாத்திரம் இல்லப்பா கனம், நீர் கொடுத்த எல்லாவற்றுக்காகவும் கனத்துக்குரியவர் நீங்க தான். அந்த கனத்தை நான் உங்களுக்கு செலுத்துறேன் என்று சொல்லுங்க. அழகான கடைசியா அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. பரஸ்பர பாசத்துடன் ஒருவரை ஒருவர் சிநேகிக்கவும் மரியாதை காட்ட ஒருவரை ஒருவர் எதிர்பாருங்கள். மரியாதை காட்ட ஒருவருக்கொருவர் எதிர்பாருங்கள். நம்ம மரியாதை கொடுக்கணுங்க. ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு அப்படிதான் சொல்லப்படும். பரஸ்பர அன்பு, மாயமற்ற அன்பு, இயேசுவிடம் இந்த அன்பு, நமக்காய் வந்தவர், நமக்காய் மரித்தார், நமக்காய் மீண்டும் உயிரோடு இருக்கிற கர்த்தருக்கு நம்ம கனத்தை நம்ம செலுத்தணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள் என்ன கோப தாபம் கசப்புகள் இருந்தாலும் அப்பா நம்ம ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. என்ன ஜெபத்தினால் ஆண்டவரே எத்தனையோ ஜெப உதவிகள் ஆண்டவரே, என் கண்ணீரின் பள்ளத்தாக்குலேருந்து என்ன ஆண்டவரை மீட்டெடுத்த ஆண்டவரே எத்தனையோ ஜெப உதவி ஆண்டவரே, அவர்களை நான் அப்பா கனம் பண்ணுகிறேன் ஆண்டவரே. என் ஆவிக்குரிய தாய் தகப்பனை கனம் பண்ணுறேன். கிறிஸ்துவே நான் உங்களை கனம் பண்ணுகிறேன் அப்பா. எனக்கு கொடுத்த குடும்பத்தை நான் கனம் பண்ணுகிறேன். என் தாய் தகப்பனை நான் கனம் பண்ணுகிறேன் ஆண்டவரே. அப்பா நான் பட்சமாக இருக்கிறேன், எல்லாரோடும் பட்சமாக இருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா சிநேகமாக இருக்கிற ஆண்டவரே, பாசத்துடன் இருக்கிற, நேசத்துடன் இருக்கிற அப்பா, அன்புடன் இருக்கிற, அர்ப்பணிப்புடன் இருக்கிற, மென்மையாக இருக்கிற ஆண்டவரே, மரியாதை காட்டுல ஆண்டவரே நான் சிறந்து விளங்குகிறவளா இந்த ஆண்டு இருப்பேன் ஆண்டவரே. எல்லாரிடமும் நான் மரியாதை காட்டுவதில், எல்லாரையும் கனம் பண்ணுகிற இவ்வாண்டு நான் சிறந்து விளங்குகிறவளா இருப்பேன் என்று ஒரு அர்ப்பணிப்போடு நம்ம ஜெபிப்போமா? கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இவ்வாண்டு ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. மென்மையானவளா இருக்கு, நேசத்துடன் பாசத்துடன் ஆண்டவர் இருக்க, என் கத்தரிடத்துல கத்தர் கொட்ட சகோதர சிநேகத்துல குடும்பத்துல இருக்க என்னை அர்ப்பணிக்கிற ஐயா. அது மட்டும் இல்லப்பா, மரியாதை காட்டுவதில் சிறந்தவளா இவ்வாண்டு நான் இருப்பேன்ப்பா. கத்தரை கனம் பண்ணுவதில், கத்தருடைய சபையை, கத்தரை கத்தருடைய கத்தருடைய ஆண்டவரே சகோதர சிநேகங் ஆண்டவரே சிநேகங்களை, ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை அப்பா கத்தரை எனக்கு கொடுத்த எல்லாரையும் ஆண்டவரே நான் கனம் பண்ணுகிறவளா என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா. மரியாதையில் மரியாதை காட்டுகிறவதில் ஆண்டவரே நான் சிறந்தவளா இருக்கேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கத்தரை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஜெபம் கேட்டு உதவி செய்யுங்க ஐயா. அப்படிப்பட்ட கிருபையினால் எங்களை நிரப்பிடுங்கப்பா. இப்படி விலையேற பெற்றவுடைய நல்ல நாமம் ஒன்றே இந்த காலை வேளையில மகிமைப்படட்டும் அப்பா. உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. நான் கிறிஸ்துவை உடையவள் அப்பா, கிறிஸ்துவை உடையவனா நான் இருக்க அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா. என்னில் கிறிஸ்து தென்படும்படி, என்னில் கிறிஸ்து காணப்படும்படி ஆண்டவரே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. அனைவரிடமும் ஆண்டவரே மரியாதை காட்டுவதில் சிறந்தவளாய் நான் விளங்க என்ன அர்ப்பணிக்கிறேன்ப்பா. கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களோ அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை கனம் பண்ணியிருக்கிறார். நீங்க இவ்வாண்டு கர்த்தர் உங்க உள்ளத்துல ஏவுகிறவ எல்லாரோடையும் எல்லாரையும் இந்த ஆண்டு கனம் பண்ணுகிற ஆண்டாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாவரோடும் எப்படி இருக்கணுமா, நேசத்துடன் பாசத்துடன் இருக்கும்படி கர்த்தர் நம்மளோடு பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரியாதை காட்டுவதில் சிறந்தவர்களாய், அநேகரை கனம் பண்ணுவதில் சிறந்தவர்களாய் இருக்கும்படி தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. Have a blessed day.